Hi students, welcome to Chennai Academy. Group 2க்கான result எதிர்பார்த்த நாளைக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி நமக்கு வந்துட்டு ஜான் 12 தான் எதிர்பார்த்தோம். நம்ம இன்னைக்கே வந்து ரிசல்ட் வந்து நிறைய வந்து ரிசல்ட் எதிர்பார்ப்புகள் இருந்தது. சொன்ன மாதிரி ரிசல்ட் வந்துடுச்சு. நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோல சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி வெளியிட்ட ஒரு சில வாரங்கள், அந்த ஒரு வாரத்துக்குள்ள கண்டிப்பா ரிசல்ட் வெளியிட்டுருவாங்க சொன்னோம். அதை பற்றி ரிசல்ட் வெளியிட்டாங்க. அதே மாதிரி நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் இன்டர்வியூக்கான லிஸ்ட் மட்டும்தான் வரும், அதுக்கப்புறம் தான் குரூப் 2A, அதாவது நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான list of number of list மட்டும் வரும் சொல்லியிருந்தோம். ஓகே, அதன் அடிப்படையில் இப்போ ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா OCV அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதாவது ஆன் ஸ்கிரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். அதை பத்தி பேசுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எவ்வளவு பேர் செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். கிட்டத்தட்ட 161 கிட்ட வேகன்சி இருந்தது. ஓகே, 161 கிட்ட வேகன்சி இருந்தது. அதாவது 1:3 ரேஷியோ, நல்லா கவனிச்சுக்கோங்க. 1:3 ரேஷியோல சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தான் செலக்ட் பண்ணிருக்காங்க, இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணல. நல்லா யோசிக்கணும். ஓகேங்களா? 1:3 ரேஷியோல அப்ப கிட்டத்தட்ட நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்தோம். கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது 3 பேஜ்ல நம்பர்ஸ் இருக்குது. கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது 482 பேர் செலக்ட் பண்ணிருக்காங்க. கரெக்டா வந்து 482, 482 பேரை வந்து கரெக்டா வந்து அதாவது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிருக்காங்க. ஓகே, அதுல லிஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்டர்வியூக்கு அப்போ இதுல வந்தவங்க 482 பேரும் இன்டர்வியூக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறது அஷூரன்ஸ் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, எல்லாருமே இன்டர்வியூ கூப்பிட மாட்டாங்க. அவங்களே சொல்லிருக்காங்க மேபி 1:2 அப்படி இல்லைன்னா 1:3 அந்த மாதிரி தான் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. மேக்ஸிமம் எல்லாருலையும் மேக்ஸிமம் இதெல்லாம் நம்பர் ஆஃப் வேகன்சி அதிகங்கிறதுனால மேக்ஸிமம் 1:2க்கு தான் அடுத்த கட்டமா இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அதுக்குரிய லிஸ்ட் எப்போ வரும் சொல்லிட்டு வீடியோ கடைசி எண்டிங் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் டீடைல் என்ன பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்க, இந்த on screen certificate verification ratio 1:3 for the post included group 2 services அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்னைக்கு மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் நடந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுல பாருங்க, இது தெளிவாக கவனிச்சுக்கணும். The on screen certificate verification will be done based on the documents already uploaded by the candidates before the main written examination. அப்படின்னா என்னன்னா, இதுக்கு முன்னாடி குரூப் 4ல சர்டிபிகேட்ஸ் கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணி அதை பண்ணுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஓகேங்களா? நீ ஆல்ரெடி மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதுவதற்காக என்ன பண்ணிருப்போம், நம்ம இ சேவா மையத்துல போயிட்டு நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா சர்டிபிகேட்ஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணி வச்சிருப்போம். ஓகேங்களா? அந்த சர்டிபிகேட்ஸை மட்டும் இந்த செலக்ட் ஆன நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸுக்கு அதை மட்டும் அவங்க tnpsc ஆட்டோமேட்டிக்கா வந்து வெரிஃபை பண்ணிடுவாங்க. செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அது மட்டும் போதும். கொஞ்சம் நாட்கள் வெயிட் பண்ணுங்க, அது மட்டும் போதும். ஓகேங்களா? அப்ப அவங்களே இந்த 482 பேரோட லிஸ்டோடைய சர்டிபிகேட்ஸ் வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்கா வெரிஃபை பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? அப்ப லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸ் இருக்குது. Okay, very all the best எல்லாருமே செலக்ட் ஆனவங்களுக்கு. ஓகே, உங்களுடைய நம்பர் பார்த்துக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் சேனலையும் நான் அந்த PDF share பண்ணி வச்சிருக்கிறேன். ஓகேங்களா? லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸ் பார்த்துக்கோங்க. அதான் ஒரு 3 பேஜஸ் கொடுத்துருக்காங்க. லாஸ்டா போஸ்ட் ஆஃப் ஸ்பெஷல் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு டிவிஏசி ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நம்பர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது சம் ஸ்பெஷல் போஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? இப்போ இதுல ரொம்ப முக்கியமான தகவல், நிறைய தகவல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான தகவல் மட்டும் நான் ரீட் பண்ணி காமிக்கிறேன். என்ன தகவல் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பாருங்க, After on screen certificate verification, அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அவங்க பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் list of eligible candidates for the oral test, அதாவது இன்டர்வியூக்கு published in the ratio of 1:2 or 1:3, எப்படினாலும் கூப்பிடலாம். அதிகபட்சம் 1:2க்கு தான் கூப்பிட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் வந்து பாருங்க, அவங்களே தெளிவா சொல்லிட்டாங்க, mere inclusion of the register number of the candidates will not imply that his or her candidature has been fully considered for the next stage. அதாவது இதுல நம்பர் இருக்கிறதுனால மட்டுமே அவங்க இன்டர்வியூ செலக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிடாதீங்க. ஓகேங்களா? அது வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. மேற்படி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சாதாரண நார்மலா இந்த ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஜிஓ நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட். ஓகே, இன்னைக்கு டேட் போட்டு தான் பப்ளிகேஷன் இருக்குது. இன்னைக்கு தான் அப்போ ரிசல்ட் வெளியிட்டு இருக்காங்க. அப்போ அடுத்து நீங்க என்ன பண்ணணும்? ஓகே சார், ரிசல்ட் வந்துருச்சு சார், சந்தோஷம், நான் எதிர்பார்த்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர். நான் எதிர்பார்க்கல சார், ஆனா எனக்கு இன்டர்வியூக்கே எனக்கு செலக்ட் ஆயிருக்குது, very very all the best. Okay, அப்ப நீங்க அடுத்த கட்டமா என்ன பண்ணணும்? ஓகே, ரிசல்ட் வந்துருச்சு, ஐயோ அம்மா சொல்லிட்டு துள்ளி குதிக்க வேணாம். ஓகேங்களா? அடுத்த ப்ராசஸ் நம்ம என்ன செய்யணும்? 1:3 ரேஷியோ செலக்ட் ஆன எல்லாருமே அதிகபட்சம் ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? இன்டர்வியூக்கு நம்ம தயாராகணும். அப்ப இன்டர்வியூ தயாராகணும்னா உனக்கான வேலையை நீ மற்ற வேலை எல்லாத்தையும் இந்த ஒரு மாசம் மட்டும் விட்டுட்டு நீ இன்டர்வியூக்கு தயாராகிறத மட்டும் உன்னுடைய முழு முயற்சி வேலையை பார்த்துக்கோ. சார் எனக்கு அடுத்த லிஸ்ட் வரட்டும், நான் அப்போ வந்து செலக்ட் ஆனா நான் இன்டர்வியூ தயாரிக்கிறேன் அப்படிதான் சொல்லாத. ஓகேங்களா? தயவு செஞ்சு இப்பவே தயாராக பழகிக்கோ. இன்டர்வியூ தான் தயாராக போறோம். உடனே புக் எடுத்துப்படி அதை எடுத்துப்படி தான் சொல்ல போறோம். உன்னைய பத்தி லேட்டாக தான் இன்டர்வியூ கேட்க போறாங்க. அப்போ அந்த இன்டர்வியூ எப்படி சார் நடக்கும்? ஓகேங்களா? அதுக்கு எங்க கைடன்ஸ் இல்லை. ரைட். ஓகே, நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கு இன்டர்வியூக்கு ஏற்ற மாதிரி ஒரு சார் வந்து ஆக்சுவலா வந்து அவர் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஒரு இன்டர்வியூக்கு tnpsc இன்டர்வியூ எப்படி நடக்கும், நம்ம எப்படி எல்லாம் கேள்வி அமையும் அதை பத்தியும், அடுத்து tnpsc இன்டர்வியூ ஒரு ஒன்ஸ் அப்பான் டைம் குரூப் 2ல நடந்து ஒரு 4-5 வருஷம் ஆச்சு. அதனால இப்போ ரீசெண்டா என்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க இன்டர்வியூல, tnpsc என்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோ, ஃபர்ஸ்ட் இன்டர்வியூக்கான வீடியோ உங்களுக்கு நாளைக்கு மார்னிங் வந்து அப்லோட் ஆயிரும். நாளைக்கு மார்னிங் 8 மணிக்கு அப்லோட் ஆயிரும். அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எப்போ சார் அடுத்த லிஸ்ட் வரும் அப்படின்னா, தெரிஞ்ச வரைக்கும் ஒரு தகவலா என்ன அப்படின்னா, இந்த ஆன் ஸ்கிரீன் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அவங்க மினிமம் ஒரு 2 வீக்ஸ் ஆவது எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? மினிமம் ஒரு 2 வீக்ஸ் ஆவது எடுத்துக்குவாங்க. மேபி அதுக்கு முன்னாடி கூட ரிலீஸ் ஆகலாம். ஆனா இந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கு அப்புறம் தான் அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் பார்த்துட்டாலும் பொங்கல் ஹாலிடேஸ்க்கு அப்புறம் தான் அடுத்த ஒரு லிஸ்ட் வெளியிடுவாங்க. ஓகேங்களா? மேபி ஒரு தோராயமா ஒரு 21 அந்த ரேஞ்சுக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா? 21 22 அந்த ரேஞ்சில் நமக்கு சண்டே மண்டே தான் வருது, அந்த ரேஞ்சில் அடுத்த ஒரு லிஸ்ட் வெளியிடுவாங்க. அதுதான் இன்டர்வியூக்கான லிஸ்ட், இன்டர்வியூ செலக்டடான கேண்டிடேட்ஸ். இப்போ அவங்களுக்கும் டைம் டிலேஸ் கொடுப்பாங்க. லிஸ்ட் வெளியிட்டு உடனே அடுத்த வாரத்திலேயே வந்து இன்டர்வியூ இருக்காது. அது ஒரு 10 to 15 days gap இருக்கும். அப்ப கூட்டி கழிச்சு பார்த்தா இன்டர்வியூ நமக்கு அப்படியே எங்க தள்ளி போகுது அப்படி பார்த்தீங்கன்னா பிப்ரவரிக்கு தள்ளி போகுது. ஓகேங்களா? அப்போ ப்ராசஸ் பாருங்க, இப்பதான் வெளியிட்டு இருக்காங்க. இதை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணக்கூடிய மினிமம் டைம் எடுக்கும். எடுத்ததுக்கு அப்புறம் இன்டர்வியூனா உடனே கூப்பிட முடியாதுல்ல, அதுக்கு ஒரு ஷெட்யூல் பண்ணி ப்ராப்பர் டேட் அலோகேட் பண்ணணும். அதுக்காக அதோட டேட் வந்து அடுத்த கட்டமா பிப்ரவரிக்கு தள்ளி போவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஓகேங்களா? இதுதான் ஒரு தகவல். நம்ம அடுத்தடுத்த கட்டம் என்ன அப்டேட் வந்தா அப்படியே யூடியூப்லையும் டெலிகிராம் சேனல்லையும் ஷேர் பண்றோம். கண்டினியூ வாட்ச் பண்ணிருங்க. Thank you.